மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஏழு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுடன் முதலமைச்சர் எடப்பாடி இன்று சந்திக்க உள்ளார். அதேபோன்று சட்டமன்ற அலுவல் ஆய்வுக் கூட்டமும் இன்று நடைபெறவுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை நம்முடைய செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, சட்டமன்ற அலுவல் ஆய்வுக் கூட்டம் எப்போது நடைபெற இருக்கிறது? இதை குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
மானிய கோரிக்கை மீதான விவாதம் வருகிற பதினான்காம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அந் எத்தனை நாட்கள் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தை நடை நடத்துவது என்பது தொடர்பான அலுவல் ஆய்வு கூட்டம், சட்டப்பேரவையின் அலுவல் ஆய்வு கூட்டம் இன்று காலை பதினோரு மணி அளவில் சபாநாயகர் தனபால் தலைமையில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்கட்சி சார்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் அதே போன்று பிரதிநிதிகளும் இந்த அலுவல் கூட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் பங்கேற்பார்கள். இதில் மிக முக்கியமாக எத்தனை நாட்கள் சட்டப்பேரவை கூட்டத்தொடரை வந்து நடத்துவது, அதே போன்று எந்தெந்த நாளில் எந்தெந்த துறைக்கான மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடத்த வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனை வந்து நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக மானிய கோரிக்கை மீதான விவாதம் வருகிற பதினான்காம் தேதி தொடங்கி ஒரு மாத காலம் நடைபெறும் என்று வந்து கூறப்படுகிறது. மொத்தமாக தமிழக தமிழக அரசை பொறுத்தவரையில் முப்பத்தி மூன்று துறைகளும் ஐம்பத்தி நான்கு மானியங்களும் இருக்கின்றன. எனவே ஒரு நாளைக்கு இரண்டு மானியங்கள் இரண்டு மானியங்கள் என்பதன் அடிப்படையில் இருபது நாட்களுக்கு வந்து நடைபெ நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக சனி ஞாயிறு விடுமுறை நாட்களுடன் சேர்த்து ஒரு மாத காலம் அளவில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கான ஒரு அலுவல் ஆய்வு கூட்டம் தான் தற்பொழுது நடைபெற இருக்கிறது. இதில் திமுக சார்பில் எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் துரைமுருகன், சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா சக்கரபாணி மற்றும் துணை திமுகவின் துணை கொறடா பிச்சாண்டி ஆகியோர் பங்கேற்க இருக்கிறார்கள். அதே போன்று காங்கிரஸ் கட்சி தரப்பில் காங்கிரஸ் கட்சியின் சட்டப்பேரவை குழு கொறடா விஜயதாரணி பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் அபுபக்கர் வந்து பங்கேற்க இருக்கிறார். அதே போன்று ஆளும் கட்சியான அதிமுகவை பொறுத்தவரையில் நிதியமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் அதிமுகவின் கொறடா அரியலூர் ராஜேந்திரன் ஆகியோர் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த ஆய்வு கூட்டம் வந்து பதினோரு மணி அளவில் தொடங்க இருக்கிறது. சுமார் ஒரு அரை மணி நேரம் வந்து நடைபெறும் என்று வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி,
லாவண்யா, இன்னைக்கு நடைபெற உள்ள முதலமைச்சர் எம்எல்ஏக்கள் சந்திப்பு குறித்து சொல்லுங்க.
மானிய கோரிக்கை மீதான விவாதம் வருகிற பதினான்காம் தேதி நடைபெற இருக்கிறது என்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். அதன் அதன் ஒரு அதற்கான ஒரு முன்னோட்டமாக சட்டமன்ற உறுப்பினர்களை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து வருகிறார். நேற்று எட்டு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து சந்தித்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் அந்த மாவட்ட அமைச்சர்களையும் உடன் சந்தித்தார். இந்த நிலையில் இன்று மதுரை, ராமநாதபுரம், தேனி, தூத்துக்குடி உள்ளிட்ட ஏழு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திப்பதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டமானது மாலை நான்கு மணி அளவில் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. அந்தந்த மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திக்கும் பொழுது அந்தந்த மாவட்ட அமைச்சர்களும் அந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்க இருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த வாரம் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஜாமீனில் வெளியே வந்த பிறகு அவரை அதிக அளவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து வருகிறார்கள். இந்த நிலையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போது எந்தவிதமான நெருக்கடியும் அரசுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்கான ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் பார்க்கப்படுகிறது. தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாகவும் அதே போன்று மாவட்ட வாரியாக செயல்படுத்தப்பட்டு வரும் அதிமுகவின் தேர்தல் அறிக்கை திட்ட பணிகள் தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இந்த கூட்டம் இந்த எம்எல்ஏக்களுடனான சந்திப்பு வந்து மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வித நெருக்கடியும் கொடுத்துவிடக் கூடாது என்பதற்கான ஒரு கூட்டமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடத்தும் பொழுது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெட்டு தீர்மானங்களை முன்மொழிவார்கள். அந்த வெட்டு தீர்மானங்கள் பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் முடிந்த பிறகு அந்த தீர்மானங்களை உறுப்பினர்கள் திரும்ப பெற வேண்டும். அந்த தீர்மானம் வெற்றி பெற்றதை ஆனால் ஆட்சி கலைவதற்கான ஒரு சூழலும் உருவாகும். எனவே வெட்டு தீர்மானங்கள் தோல்வியுறுவதற்கு ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அதனை நிறைவேற்று அதனை நிறைவேற்ற விடாமல் செய்வதற்கு வந்து வாக்களிக்க வேண்டும். எனவே அவ்வாறு வாக்களிக்கும் பொழுது குரல் வாக்கெடுப்பில் தான் பெரும்பான் பெரும்பாலும் சட்டப்பேரவையில் நடைபெறும். ஆனால் டிவி பகுதி வாரியாக வாக்கெடுப்பு நடத்தும் பொழுது அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த சட்டமன்ற உறுப்பினர்களை முதல்வர் சந்தித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ராஜலட்சுமி.
இன்று சட்டமன்ற அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதை குறித்து உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.